வணக்கம். மக்கள் திலகம் ஆட்சியில் இருந்தபோது 1977இல் நடந்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். நில உச்சவரம்பு அலுவலராக பணிபுரிந்து கொண்டிருந்தார் ஒரு இளம் அதிகாரி. அச்சமயம் அங்கே குடகனாற்றில், குடகன் ஆறு, அந்த ஆற்றில் வெள்ளம் வந்து ஏராளமான பேர் இறந்து விட்டனர். எக்கச்சக்க சேதம் ஏற்பட்டது. முதலமைச்சர் வந்து பார்வையிடும் வரையில் அந்த இடத்தை நிர்வகிக்கும் வேலைதான் அந்த அதிகாரிக்கு. ஃபுல் பாதுகாப்பு கொடுத்து கொண்டு அங்கே இருந்தார். அதிகாரிக்கு முதலமைச்சர் கையால் சேலைகள் வழங்கலாம் என்று ஒரு உள்ளூர் பிரமுகர் ஒருவர் சேலைகளை வாங்கி அடுக்கி குவித்து வைத்திருந்தார். அவரை இவர் அனுமதிக்க மறுத்துவிட்டார். ஏன்னா இவர் ஒரு அதிகாரி என்ற முறையில் அரசு அலுவலர் என்பதால் அவரை இவர் அனுமதிக்கவில்லை. அதாவது சேலை கொடுக்க இல்லை, விடவில்லை. முதல்வரின் பயண திட்டத்தில் இது இடம்பெறவில்லை என்று கூறி அவரை தடுத்து விட்டார். உடைந்த அணையை மக்கள் திலகம் பார்த்துவிட்டு, அதாவது முதல்வர் பார்த்துவிட்டு இந்த இடத்துக்கு வருகையில் பெரும் பெண்கள் கூட்டம் கூடிவிட்டது. அங்கே இருக்கும் திட்டம், அங்கே அவர் இறங்கும் திட்டம் இல்லை என்றாலும் மகளிர் கூட்டத்தை பார்த்து இறங்கினார். அவர்கள் பெண்கள் எங்களுக்கு சேலை கொடுக்கும் திட்டத்தை இந்த அதிகாரி நிறுத்திவிட்டார் என்று இளம் பெண்கள் புகார் கூறினார்கள். உடனே முதலமைச்சர் அவர்கள் இவரை முறைத்து பார்த்தார். நாளைக்கு மதுரைக்கு வந்து என்னை பாருங்கள், எனக்கு கெட்ட பெயர் வாங்கி தருவதற்காக இருக்கீங்களா என்றவர் அவர் புறப்பட்டார். உடன் வந்திருந்த மாவட்ட கலெக்டரும் மூத்த அதிகாரிகளும் உனக்கு தண்ணியில்லா காடுதான் என்று சொன்னார்கள். உங்கள் மாற்றிடுவாங்க போல இருக்க முதல்வர் அப்படின்னு சொன்னார். மறுநாள் மதுரையில் அதிகாரிகள் கூட்டத்துடன் ஆலோசனை செய்தார் முதலமைச்சர். அது முடிந்ததும் எங்கே அந்த குழப்பம் ஏற்படுத்திய அதிகாரி என்று கேட்க இவர் எழுந்து நின்று விளக்கம் தந்தார். நீங்கள் சொல்வது உண்மையா? சென்னைக்கு போய் மேலும் விசாரிப்பேன் என்று உணர்ச்சியற்ற குரலில் சொல்லிவிட்டு அவர் கிளம்பி போய்விட்டார். வீட்டுக்கு திரும்பிய அதிகாரி தன் மனைவியிடம், நமக்கு இந்த வேலை சரிப்பட்டு வராது போல் இருக்கிறது, ஏதாவது கல்லூரியில் பேராசிரியர் வேலைக்கு போய்விடலாம் என புலம்பினார். ஒரு மாதம் கழித்து அவரை பார்த்த இன்னொரு அதிகாரி, என்ன சார் சத்தமே இல்லாமல் சம்பவம் பண்ணிட்டீங்க என்றார். இவருக்கு ஒன்றும் புரியவில்லை. காலையில் பேப்பர் பார்க்கலையா? உங்களை முதலமைச்சரின் பிஏவா நியமிச்சிருக்காங்க அப்படின்ட்டு அந்த அதிகாரி சொல்கிறார். எனது அதிகாரிக்கு ஒன்றும் புரியவில்லை. செய்தியும் அவர் பார்க்கவில்லை. முன்பின் அறிமுகமற்ற இவரை தனக்கு பிஏவாக நியமித்த முதலமைச்சர் MGR என்ன காரணம் என்று இளம் அதிகாரியின் பெயர் குழம்பி போயிருந்தார். அவர் பெயர் pichandi. 1978இல் முதலமைச்சரின் தனி செயலாளராக நியமிக்கப்பட்டு MGR இறக்கும் வரை அவர் கூடவே இருந்தார். அவர் மேற்கொண்ட எல்லா நிர்வாக நடவடிக்கைகளும் சாட்சியாக இருந்தவர். இவர் எழுதிய புத்தகத்தில் வந்து இந்த பகுதிகள் வெளியாகி இருக்கிறது. நூல் முழுக்க ஏராளமான தகவல்கள் மிக சுவாரஸ்யமாக கொட்டி கிடக்கின்றன. MGR கொண்டு வந்த திட்டங்களில் மிக முக்கியமானது பள்ளி குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம். பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு கொடுக்கணும். 50 பைசாவில் இன்றைய விலைவாசியில் 15 ரூபாய் ஏதாவது கொடுக்க முடியுமா, யோசனை சொல்லுங்க என ஒரு நாள் திடீரென கேட்கிறார் முதலமைச்சர். pichandi யோசித்து மறுநாள் பேக்கரி கடைக்கு போய் 50 பைசாவில் என்ன கிடைக்கும் என பார்க்கிறார். சில ரஸ்கு ரொட்டிகள், பிஸ்கட்டுகள், கேக்குகள் கிடைக்கின்றன. அவற்றை சில பார்சல்களாக எடுத்து வருகிறார். முதலமைச்சர் முன்பு அதை வைத்து காட்டுகிறார். இந்த ரொட்டிகளை மதியம் கொடுத்து விடலாம், நடைமுறைப்படுத்துவது எளிது என்றார். ஆனால் MGR இது தினமும் கொடுத்தால் பிள்ளைகள் எப்படி சாப்பிடுவார்கள் என கேட்கிறார். தினமும் பிள்ளைகளுக்கு பள்ளியிலே சமைத்து பரிமாற வேண்டும், அதற்கான திட்டத்தை வகுத்து கொடுங்கள் என்று உத்தரவு போடுகிறார். அப்போது ஓரிடத்தில் சமைத்து அந்த வட்டார பணிகளுக்கு கொடுக்கும்படி காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா MGRஇன் கனவை நனவாக்கிய ஆண்டுக்கு 100 கோடி ரூபாய் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறார் அந்த pichandi. அப்போது தமிழக அரசின் அந்த ஆண்டுக்கான மொத்த நிதி செலவு 1756 கோடி தான். ஆண்டுக்கு அரசாங்க நிதி செலவு மொத்தமே 1756 கோடி தான். எனவே நிதித்துறை அதிகாரிகள் தயங்கினார்கள். இதை முதலில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் செயல்படுத்தி பார்ப்போம், பிறகு விரிவுபடுத்தலாம் என்றார். மாநிலம் முழுக்க செய்தே ஆக வேண்டும் என MGR பிடிவாதமாக இருந்தார். பிறகு நடந்த வரலாறு. அக்காலத்தில் பொறியியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கையின் போது பள்ளி மதிப்பெண்களுடன் 30 நேர்காணல் மதிப்பெண்கள் உண்டு. சில மாணவர்களுக்கு இந்த நேர்காணல் மதிப்பெண்ணில் பாரபட்சம் காட்டப்படுவதாக புகார். MGR சொல்கிறார், நேர்காணலுக்கு வரும் மாணவர்களின் விண்ணப்பத்தில் தந்தையார் கையெழுத்து என்ற இடத்தில் கைரேகை இருக்கிறது என்றால் அத்தகைய மாணவர்கள் எனக்கு அரசுக்கும் மிக வேண்டியவர்கள் என கருதுங்கள் என்று பாடம் எடுக்கிறார். அதனால் பாரபட்சம் தொடர் முதல்வர் உத்தரவின் பேரில் பதிவு செய்யப்பட்ட அந்த நேர்காணல் டேப்புகளில் சிலவற்றை வாங்கி பாரபட்சம் உண்மைதான் என அறிக்கை தருகிறார் pichandi. அதைத் தொடர்ந்துதான் பொறியியல் கல்லூரிகளில் சேர நுழைவுத் தேர்வு அறிமுகப்படுத்துகிறார் மக்கள் திலகம். இதுபோல ஏராளமான நிர்வாக நிகழ்வுகளின் பின்னணியில் இந்நூல் உள்ளன.
முதல்வர் முதலமைச்சரின் சிறப்பு பிரிவினை தனி அலுவலராகத்தான் pichandi நியமிக்கப்பட்டார். அது மக்கள் அனுப்பும் மனுக்களை பரிசீலனை செய்யும் வேலையும் சேர்ந்ததுதான். ஓராண்டு கழித்து MGR இன் நேர்முக உதவியாளராக மாற்றிய போது முதலில் pichandi மறுக்கிறார். நான் ஏழ்மையான பின்னணியில் இருந்து வந்தவன். பிஏவாக இருக்கும்போது என்னை அறியாமல் ஏதேனும் பிழை நேர்ந்து விடுமோ என அஞ்சுவதாக கூறுகிறார். MGR தான் இவரை அழைத்து, வறுமை என்பது இளமையில் நம்மை பக்குவப்படுத்தும் அரிய நல்ல வாய்ப்பு. என்னை விட இளமையில் வறுமையில் அனுபவித்தவர்கள் யார் உண்டு? எது சரி என தவறு என பிரித்து பார்த்து செயல்படுங்கள் என சொல்லி தன் அருகே வைத்துக் கொள்கிறார். அரசியல் வரலாறுகளில் ஆர்வம் உடையவர்கள் கட்டாயம் இந்த செய்தியை படிப்பீர்கள், ரசிப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
டீ குடி.